என்னங்க?
என்னம்மா, பூமி உருண்டை மாதிரி. ம்.
ரொம்ப சிம்பிளா ரவை வாழைப்பழம் வச்சு அஹ், நெய் போட்டு செஞ்சது.
ம். ம்.
ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் எப்படி பண்றதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தரேன்.
வடை சட்டியில ரெண்டு ஸ்பூன் நெய் ஊத்தி முந்திரி பருப்பு வறுத்துடுங்க. அதே நெய்யில ஒரு கப் ரவையை வறுத்தெடுத்து வச்சிடுங்க. நல்லா பழுத்த நேந்திரம் பழத்தை கட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் நெய்யில நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கின பிறகு கைப்பிடி அளவு துருவன தேங்காய், வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடுங்க. இப்போ வறுத்து வச்ச ரவையையும் முந்திரி பருப்பையும் சேர்த்து கிளறுங்க. கால் கப் பால் சேர்த்தா எல்லாம் சேர்ந்து வரும். இப்போ நம்ம சுவைக்கேற்ப வெல்லம் சேர்த்து கலந்துட்டு ஆற விட்டுடுங்க. ஆறுன பிறகு உருண்டைகளா பிடிச்சிடுங்க. இப்படியே சாப்பிட்டா கூட செம சூப்பரா இருக்குங்க. ஆனா குழிப்பணியார கல்லுல கொஞ்சமா நெய் விட்டு காஞ்ச பிறகு இந்த பழ உருண்டைகளை போட்டு பொன்னிறமா ஆனதும் எடுத்தா சுவை இன்னும் கூடுதலா இருக்குங்க. அவ்வளவுதாங்க, ஹெல்த்தியான வாழைப்பழ ரவை குழிப்பணியாரம் ரெடி.
எப்படி இருக்கு?
சூப்பர்.